ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Karthigai Deepam upcoming coming Sunday வந்து பார்த்தீங்கன்னா ஒரு special episode, 1 hour special episode இருக்குது. கம்மிங் சண்டே 6 o'clock அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்பெஷல் எபிசோட்கான ட்விஸ்ட் என்னவா இருக்க போகுது அண்ட் என்ன ஹிண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அவங்க அப்கமிங்ல குலதெய்வம் கோவிலுக்காக போகிறாங்க. ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி மேரேஜ்லாம் நடந்துச்சுன்னா அவங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஹீரோயினுடைய ரேவதி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அங்கே போகிறாங்க, ஈவன் கார்த்திக் உட்பட. அங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குதாம். அங்கே வந்து ஒரு மாலை நம்ம கார்த்தியோட கழுத்தில் போய் விழுது அப்படின்ற மாதிரி நமக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க ஜீ தமிழ்லேயே. இன்னும் ப்ரோமோ ரிலீஸ் ஆகலைனாலும் இதுதான் வந்து ஹிண்ட். ஹிண்ட் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலில் காத்திருக்கும் ட்விஸ்ட், கார்த்திக் கழுத்தில் விழும் மாலை அப்படின்னு சொல்லி. ஒருவேளை கடவுளே அங்கே வந்து கார்த்தியை தான் ஆசீர்வாதம் பண்ணி மாலை அவர் கழுத்தில் விழுற மாதிரி பண்றாங்க போல அப்கமிங்ல. அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு எபிசோட்லேயே விஜயகுமார் சாரோடைய ரீ என்ட்ரி வந்தாச்சு. அண்ட் சூன் அவங்க அப்பா பையனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய ட்ரூத் ரிவல், நம்ம மயிலுக்கு வந்து கார்த்தி எங்கே போறாரு அப்படின்னு ஃபாலோ பண்றதுக்காக கார் பின்னாடி டிக்கிலேயே ஏறி உட்காந்து வந்துட்டாரு. ஸோ கார்த்தி யாரு அப்படின்ற உண்மையை மயில் கண்டுபிடிச்சிருவாரோ அப்படின்றத நம்ம இன்னைக்கு எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் எபிசோட் வந்து ரிலீஸ் ஆகல. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. அங்கே மாயா வந்து செம்மையா ட்ராமா பண்ணிட்டாங்க. எஸ், நேற்று வந்து கெஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதில் நினைச்ச மாதிரி தான் ஊர்க்காரங்க தப்பா பேசுறாங்கன்னு சொல்லி அவங்க பாய்சன் சாப்பிட்ட மாதிரி ஆக்ட் கொடுத்து கார்த்திகோடைய வாயும் மயிலோடைய வாயும் அடைச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பா மேரேஜ்க்கு முன்னாடியே நான் வந்து எப்படியாவது ப்ரூவ் பண்ணிடுவேன் அப்படின்னு கார்த்தி சொல்லியிருக்காரு. அப்கமிங் எபிசோடோடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ல பாத்தீங்கன்னா நம்ம மயில் கூட வந்து GM Kumar sir, ரொம்பவே சீனியரான ஆக்டர், நிறைய சீரியல்ஸுமே வந்து ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஈவன் பூவே உனக்காக சீரியல், அப்புறம் வந்து வீரா சீரியல், சாரி வீரா இல்ல பேரன்பு சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் செம்பருத்தி சீரியல்ல கூட இவங்க வந்திருக்காங்க. இவங்க அப்கமிங் கார்த்திகை தீபம்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. ஸோ என்ன ரோலா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. பேக் டு பேக் ட்விஸ்டோட கார்த்திகை தீபம் சீரியலோடைய ஸ்பெஷல் எபிசோட் இருக்க போகுது. யாரெல்லாம் இந்த எபிசோட்காக எங்கடா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனல்.